தெரியுதா?
நான் அகில.
டேடி யாரோ வந்து மட்டன் கிரேவி செய்யறது எப்படின்னு போடுறாங்க டாடி.
50 கிராம் உப்பு, 10 கிராம் தேங்காய்,
ஹாய் மது.
15 கிராம் கொத்தமல்லி போட்டு நன்றாக வதக்கவும். பின்பு 2 முயலை நீந்த செய்யவும் நன்றாக.
<laughs> பாம்பு போட்ட சட்டையை போடவும், வடிகட்டவும்.
பாம்பு போட்ட சட்டையை
வடிகட்டவும்.
சுத்தம் செய்து.
உங்களுக்கு ஆனா ஏன் மன்னா உங்களுக்கெல்லாம் வாந்தி வராதா? வாந்தியா? அப்படி என்றால்? <chuckles>
கேட்டா?
என்ன மாம்ச கேட்டுக்குள்ள வாங்க.
இந்தியா கேட்டா? இந்தியா கேட்டா?
கேட்டுக்குள்ள வரணுமா நீ?
இந்தியா கேட்டான்னு கேளு.
ஹாய் அஜித்.
பார்றா அஜித் சார் எல்லாம் வந்திருக்காரு. சார் என்ன படம் நடிச்சுன்னு இருக்கீங்க?
தல அஜித் வராக.
தல அஜித் வராக.
தளபதி விஜய் வராக. தளபதி விஜய் வராக.
ம்.
மற்றும் நம் உறவினர்கள்லாம் வராக. மது உங்க கமெண்ட் படிச்சேன் மது. என்ன மது? உங்களுக்கு காதுல விழலையோ? இதெல்லாம் ரொம்ப டஃப்பான ஆட்டமா இருக்கே. என்ன ஸ்பெஷல் டுடே? நான் இன்னும் பார்க்கல அந்த மூவி. ஏன்? என்ன மூவி? ஓ கோட். ஏன் பார்க்கல அகில்? நீங்க போனா வனஜா கிரிஜா தேட்டர் தான் போவீங்க. என்ன டாடி?
ம்.
அப்ப என்ன பண்றது?
போங்க போங்க. போயிட்டு வாங்க.
அப்பா கூட்டின்னு போயிட்டு வாங்கப்பா. அவங்க அப்பா வந்திருக்காராம் ஊர்ல இருந்து.
போ அகில், தூக்கம் வரும்.
ம், தூக்கம்.
ஒரு கேன் தண்ணி எடுத்துன்னு போயிடு. அப்படியே மூஞ்சி கழுவிக்கினே படம் பார்த்துன்னு இருக்கலாம்.
<chuckles> ஏன் மாம்ஸ் இப்படிலாம் சொல்ற?
நக்கலையா உனக்கு அகில்?
இந்த ஜேகேவை ஆளை காணோம். சொல்லாம கொள்ளாம எங்க தான் போறேன், எங்க தான் வரட்டும்.
நீ பெங்களூர் எதுக்கு போன எனக்கு மட்டும் தானே தெரியும்.
ஏம்மா?
ம்.
அன்னைக்கு பிளான் கேன்சல் ஆச்சு. அப்புறம் பெங்களூர் போய் ஸோ டைம் கிடைக்கல.
பெங்களூர் எம்ஜி ரோட்ல தான் இருக்காரு அவரு எப்பயும்.
அப்படியா? ஏன்?
அங்கதான் பொண்ணுங்க அழகா வருதாம்.
ராஜாராம் இப்போதைக்கு ஜூஸ் குடிக்கிறேன்.
அகில பாரு.
Grape juice.
உழைப்பாளிங்கெல்லாம் கிரேப் ஜூஸ் தான் குடிக்கணும். உழைச்சவங்கெல்லாம் தண்ணி தான்.
நான் போய் சோறு துண்ணுட்டு வரேன் சுமி சிஸ்டர். வாங்க சாப்பிடலாம். பச்சை புளி ரசம், கொஜ்ஜி குழம்பு. எங்க ஊர் வழக்கம் மொழி. பாருடாடி.
ஆ.
பச்சை புளி ரசமா, கொஜ்ஜி குழம்பா? எந்த ஊர்ல இருக்கீங்க? எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அது. கன்னியாகுமரி ஹாய்.
எங்க ஊர் வழக்கப்படி நாங்கெல்லாம் ஓ
எனக்கும் ரொம்ப பிடிக்கும் சக்திவேல் அந்த பச்சை புளி ரசம் ரொம்ப பிடிக்கும்.
ஓணா ரசம், கொக்கு தொக்கு, புறா அவியலு,
ஐயய்யோ! ம். இன்னும் வேற ஏதாச்சும் இருக்கா இருக்கு?
முட்டை துவையலு.
ம். அவள் தானே என்ன லிஸ்ட் போயிட்டே இருக்கேன் மிஸ்டர்.
இன்னும் இருக்கு நெறையா.
ம்ஹ்ம். முடிஞ்சிச்சு. 17 சேவ் பண்ணி முடிச்சிருக்கேன். எப்படி? இன்னும் முடியல. நானும் எப்படியோ முடியும் முடியும்னு பார்க்குறேன்.